வணக்கம், நான் உங்கள் கொல்லிமலை அடிவாரத்து விவசாய பொண்ணு. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, எங்கள் அப்பா அம்மாவோட 60ஆம் கல்யாணம் ரீசெண்டாக முடிஞ்சிச்சு. ஸோ அதோட வீடியோஸ் நிறைய நம்ம சேனலில் ஆல்ரெடி போஸ்ட் பண்ணியிருக்கோம், மறக்காமல் அதையும் பாருங்கள். இப்போ வந்து நாங்கள் அதுக்காக எப்படி பிளான் பண்ணோம், எல்லாமே நேரில் போய் பார்த்தோமா, இல்லை எல்லாமே ஆன்லைன்லேயே புக் பண்ணிட்டோமா, கோயிலில் என்னென்ன மாதிரி அரேஞ்ச்மெண்ட்ஸு, எங்களுக்கு எவ்வளோ செலவாச்சு அப்படிங்கிறது எல்லாத்தையும் நீங்கள் பார்க்க போகிறீங்க. ஸோ இப்போ வந்து மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் முடிச்சுட்டு அடுத்து வந்து பூம்புகார் போகிற வீடியோ இதுலேயே வரும். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு மறக்காமல் ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அந்த லைக் பட்டனை தட்டினீங்கன்னா நம்ம வீடியோ நிறைய பேருக்கு போய் ஷேர் ஆகும். சப்போஸ் இந்த 60ஆம் கல்யாணத்தை நாங்கள் வெற்றிகரமாக நடத்தி முடித்ததுக்கு மிகப்பெரிய thanks சொல்லணும்னா என்னோடய அக்கா வீட்டுக்காரருக்கும் என்னோடய ஹஸ்பண்டுக்கும் தான். ஏன்னா என்ன தான் நாங்கள் வந்து பொண்ணுங்க எங்கள் அப்பா அம்மாவுக்கு இந்த கல்யாணம் பண்ணி வச்சாலும் அதுக்கான முழு சப்போர்ட்டு எல்லா விதத்துலேயும் கொடுத்தது என்னோடய அக்கா வீட்டுக்காரரும் என்னோடய வீட்டுக்காரரும் தான். ஸோ அவங்களுக்கு பெரிய thanks தான் இந்த வீடியோவில் நானும் இப்போ சொல்லிக்கிறேன். ஃபர்ஸ்ட் இந்த 60ஆம் கல்யாணங்கிற கான்செப்டே பெருசாக எங்களுக்கு எதுவுமே தெரியாது. ஏன்னா ரிலேஷன்லேயே அந்தளவுக்கு யாருமே பண்ணதும் கிடையாது. அப்புறம் அப்பாவுக்கு வந்து 60 வயசு ஸ்டார்ட் ஆகிறப்ப நிறைய பேர் சொன்னாங்க. அதாவது எங்கள் அப்பாவோட கூட பிறந்தவங்களும் என்னோடய மாமியாரும் வந்து இந்த மாதிரி 60 வயசு ஸ்டார்ட் ஆயிடுச்சுல, நம்ம 60ஆம் கல்யாணம் பண்ணலாங்கிற மாதிரி ஐடியா, அந்த ஸ்பார்க் அவங்க தான் ஃபஸ்ட்டு ஏற்படுத்தினாங்க. அதுக்கப்புறம் அதுக்கான டிஸ்கஷன் போச்சு. அதில் எங்களுக்கு என்ன ப்ராப்ளம்னா, 60 வயசு முடிஞ்சு பண்ணணுமா இல்லை அது 60 வயசு ஸ்டார்ட் ஆகிறப்பே பண்ணுமான்ட்டு. அதுக்கப்புறம் என்னோடய அக்காவோட ஃப்ரெண்டு வந்து பிராமின் ஃபேமிலி, அவங்கக்கிட்ட வந்து நாங்கள் ஃபோன் பண்ணி கேட்டோம். அவங்க ரிலேஷனில் பண்ணியிருக்காங்களாமா. ஸோ அவங்க என்ன சொன்னாங்கன்னா 60 முடிஞ்சு தான் பண்ணணுன்னாங்க. அப்புறம் ஒரு ஐயரோட கான்டாக்ட் நம்பரும் கொடுத்தாங்க. கோயிலேருந்து கண்ணன் அப்படிங்கிற ஐயரோட கான்டாக்ட் நம்பர் கொடுத்தாங்க. அவர்கிட்ட ஃபோன் பண்ணி நாங்கள் எல்லா டீட்டெயில்ஸுமே கேட்டுக்கிட்டோம். ஸோ அதுக்கேற்ற மாதிரி இங்கே அரேஞ்ச்மெண்ட்ஸ் என்னென்ன வாங்கணும் அப்படின்ட்டு. இதில் மெயினான விஷயம் என்னென்னா, தாலி வந்து எந்த டிசைனில் போட்டிருக்கோமோ அதே டிசைன் தான் செய்யணுமா. ஆனால் வந்து நம்ம கிராம் கூட்டியும் குறைச்சும் நம்ம செஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஸோ நாங்கள் 3 கிராமில் தாலி எடுத்தோம். அதோட காஸ்ட் வந்து அன்னை ரேட் படி 32,000 ரூபா ஆயிடுச்சு எங்களுக்கு. அதுக்கப்புறம் யாரை கூப்பிட்டு போகிறது, எப்படி அங்கே போய் பண்ணுறது அப்படிங்கிற பெரிய கன்ஃபியூஷன்ஸ். ஏன்னா எங்களுக்கு சொந்தக்காரவங்க அதிகமாக இருந்தாங்க. அங்கே கல்யாணம் பண்ணிட்டு இங்கே வந்து சாப்பாடு போடலான்னாலும் அது பெருசாக நமக்கு வந்து நல்லா இருக்காது. எல்லோரும் அந்த 60ஆம் கல்யாணத்தை பார்க்கணுன்னு தான் ஆசைப்படுவாங்க. அதனால் சரி ஆனது ஆச்சு, என்ன யார் என்ன சொன்னால் என்ன, நம்ம மனசு திருப்திக்கு பண்ணுறோன்னு சொல்லிட்டு நாங்கள் இங்கேருந்து ஒரு பஸ்ஸும் நம்ம வந்து பெரம்பலூர் வழியாக தான் போகிறோம். ஏன்னா எங்களோட சொந்த ஊர் பெரம்பலூர். அங்கேருந்து கொஞ்சம் பேர் சொந்தக்காரவங்க வராங்க. அதனால் அங்கே ஒரு ட்ராவல்ஸும் வச்சிட்டோம். ஸோ நாமக்கல், பெரம்பலூர், விருதாச்சலம், சீர்காழி, சிதம்பரம் அந்த ரூட் எடுத்து நாங்கள் கிளம்பிட்டோம். ஸோ பஸ்ஸு வந்து ராசிபுரத்தில் இருக்கிற குமரவேல் ட்ராவல்ஸில் தான் பேசியிருந்தோம். அதுக்கு வாடகை 28,000. மொதல் நாள் 8 மணிக்கு எடுத்தோம். அடுத்த நாள் 12 மணி ஆயிடுச்சு. ஸோ அதுக்கு வாடகை 28,000. அது இல்லாமல் டிரைவர் படி, பார்க்கிங் கட்டணம், அதுக்கப்புறம் வந்து டோலு, அதெல்லாம் நாங்கள் தான் பே பண்ணிக்கணும். அதேமாதிரி ட்ராவல்ஸ்க்கு 11,000 ஆயிடுச்சு. அது வந்து டீசல் ஃபில் பண்ணி வாடகை அந்த மாதிரி கொடுத்தோம்.
ஃபர்ஸ்ட்டு ஐயர்கிட்ட தான் நம்ம கோயிலில் பேசுகிறப்ப கோயிலுக்கு வந்து 17,000 ரூபாய் ஆகும், ஒரு கால பூஜையாக 2 கால பூஜை 4 கால பூஜை அந்த மாதிரிலாம் இருக்குதுன்னு சொன்னாங்க. நாங்கள் ஏன்னா ஒரு கால பூஜையே போதும், ஏன்னா நம்ம பக்கத்தில் இல்லை, லாங் ட்ராவலு, ஸோ அதனால் ஒரு கால பூஜை போதும் அதனால் அப்படின்னு சொல்லிட்டோம். ஸோ மார்னிங் 7 மணிக்கு நமக்கு வந்து கன்ஃபார்ம் பண்ணி கொடுத்தாங்க. அதுக்கு வந்து 17,000 ரூபாய் ஆச்சு. அட்வான்ஸாக 2000 பே பண்ணிட்டோம். அப்புறம் அங்கே மீதி போய் 15,000 ரூபாய் கட்டணும். அப்புறம் மாலை அது இதுன்னு வாங்குறதெல்லாம் சேர்த்து ஒரு 10,000 ரூபாய் ஆயிடுச்சு. அப்புறம் புது வேஷ்டி ஷர்ட்டு சாரீலாம் எடுக்கணும், அதுக்கு ஒரு 30,000 ரூபாய் அக்கா தங்கச்சிக்கெல்லாம் எடுத்து கொடுத்தோம். அதெல்லாம் ஒரு ட்ரெஸ்ஸுக்கே ஒரு 30,000 ரூபாய் ஆயிடுச்சு. நெக்ஸ்ட்டு நாங்கள் வந்து மெயினான விஷயமே இவ்வளோ பேரை கூட்டிகிட்டு போகிறோம். கிட்டத்தட்ட நாங்கள் வந்து பஸ்ஸு அண்ட் ட்ராவல் சேர்த்து 80 பேருக்கு மேலே வந்திருந்தோம். அது இல்லாமல் காரில் நாங்கள் ஃபஸ்ட்டே போயிட்டோம், நாங்கள் ஒரு 4 பேர். அப்புறம் ரிலேஷன் பாதி பேர் அங்கே ரூம் புக் பண்ணியிருந்தாங்க, டேரெக்டாக அங்கே வரேன்னு சொல்லிட்டு. ஸோ மொத்தமாக ஒரு 110 பேர் போயிருந்தோம். அவங்க எல்லாத்துக்குமே வந்து ஃபுட்டு கரெக்டாக கொடுத்துடணும், நம்ம வேறு எது பண்ணுறோமோ இல்லையோ தங்குற இடமும் ஃபுட்டும் நீட்டாக கொடுத்துடணும்னு நாங்கள் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு அதான் முடிவு பண்ணோம். ஃபஸ்ட்டு காட்டேஜ் விசாரித்தோம். நிறைய இடத்துல ரூம்ஸ்லாம் விசாரிக்கிறப்ப நாங்கள் ஒரு ரூமுக்கு 4 பேர் தான் அலோவ் பண்ணுவோம், அதுவே 1500 வரும் அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. அதுக்கப்புறம் ரொம்ப வந்து எல்லா ஹோட்டலுக்கும் விசாரிச்சுட்டு கடைசியில் இந்த ஜேஆர் ரெசிடென்சியில் வந்து 2 இது புக் பண்ணோம், 2 காட்டேஜ். ஒரு காட்டேஜில் 45 மெம்பர்ஸ் அலோவ் பண்ணுவோன்னு சொன்னாங்க, இன்னொரு காட்டேஜில் 25 மெம்பர்ஸு. அப்புறம் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறோம் அப்படிங்கிற மாதிரி நாங்கள் கேட்டோம். ஏன்னா நம்ம வந்து ரீச் ஆகிறதே மொதல் நாள், அதாவது விடிய காத்தால 3 மணிக்கு தான் நம்ம வந்து ரீச் ஆகும். 7 மணிக்கு கல்யாணம், திருப்பி 11 மணிக்கெலாம் செக் அவுட் பண்ணிட்டு நம்ம அந்த பூம்புகார் இப்போ நம்ம போயிட்டுருக்கோம் இல்லையா, பூம்புகார் போயிட்டு டேரெக்டாக வீட்டுக்கு கிளம்புறது தான். ஸோ அப்படி இப்படி பேசி நாங்கள் வந்து 2 காட்டேஜையும் ஒரு 15,500 டு 16,000 ரூபாய்க்குள்ள முடிச்சிட்டோம். உண்மையை சொல்லணும்னா காட்டேஜ் அவ்வளோ நீட்டாக சூப்பராகவே இருந்துச்சு. அந்த பெட்ஷீட்லேருந்து, ஏன்னா நாங்கள் ஏசி தான் வேறு புக் பண்ணியிருந்தோம், அதனால் ஒரு குறையுமே இல்லை. தண்ணி தீந்துருச்சுன்னு சொன்னால் உடனே போட்டாங்க. அந்தளவு ஹாஸ்பிட்டாலிட்டி சூப்பராகவே இருந்துச்சு 2 காட்டேஜுமே. ஃபஸ்ட்டு காட்டேஜை புக் பண்ணிட்டோம். அதுக்கப்புறம் மெயினான விஷயமே ஃபுட்டு தான். நம்ம வந்து கோயில் சார்பில் எதுவுமே நமக்கு அரேஞ்ச் பண்ண மாட்டாங்க. கோயிலில் ஃபுட்டு அந்த மாதிரிலாம் கிடையாது, நம்ம வெளியில் தான் பார்த்துக்கணும். ஸோ மார்னிங் டிஃபனுக்கு வந்து நாங்கள் என்ன பண்ணோன்னா பக்கத்துலேயே இருக்கிற அந்த ஐயப்பன் கேட்ரிங் சர்வீஸில் புக் பண்ணிட்டோம். அவங்க மொத்தம் 12,000 ரூபாய் ஆச்சு. 100 120 பேர் வரோன்னா அவங்க வந்து அட்வான்ஸ் மட்டும் போடுங்க, நீங்கள் பஸ் ஏறிட்டு எவ்வளோ டிக்கெட்னு சொல்லுங்கள், நாங்கள் அதுக்கேற்ற மாதிரி ஃபுட் அரேஞ்ச் பண்ணுறோன்னு சொல்லிட்டாங்க. ஸோ அங்கேயும் சாப்பாடு உண்மையாலுமே சூப்பராக இருந்துச்சு. அழகாக பந்தி பரிமாறி நீட்டாக, நீங்கள் இந்த வீடியோவில் ஸ்டார்டிங் பார்த்துருப்பீங்க, வாழை இலை போட்டு நாங்கள் என்னென்ன சொல்லியிருந்தாங்கன்னா இட்லி, வடை, சாம்பார் சட்னி, அப்புறம் வந்து அசோக் ஹல்வா கொடுத்துருந்தாங்க, பொங்கல், பூரி கொடுத்துருந்தாங்க. நீட்டாக இருந்துச்சுன்னு சொன்னாங்க. எல்லாருமே என்ன சொன்னாங்கன்னா வயிறு நிறைய நீட்டாக டிஃபன் போட்டிருந்தீங்க அப்படின்னு சொன்னாங்க. இதோட ஒரு காஃபி. ஸோ இங்கே வந்து ஒரு 12,000 சில்லற ஆயிடுச்சு. அடுத்து மதிய டிஃபன் வந்து நாங்கள் பூம்புகார் போயிட்டு அதுக்கப்புறம் சீர்காழி சிதம்பரம் அந்த பைபாஸில் பார்த்துக்கிட்டோம். ஏன்னா ஊருக்குள்ளே விட்டால் நம்ம பஸ்ஸு ட்ராவல்ஸ் ரெண்டையுமே நிறுத்தி வேனை நிறுத்தி நம்மளால் சாப்பிட முடியாது. அதனால் நாங்கள் பைபாஸ்லேயே வந்து எல்லாமே ஆன்லைனில் தான் பார்த்தோம். அங்கே ஸ்ரீ கிருஷ்ண பவன் சொல்லிட்டு அதில் வந்து ஆர்டர் பண்ணிட்டோம், புக் பண்ணிட்டோம். அங்கே ஒரு 11,000 ஆச்சு. அங்கே அழகாக நீட்டாக சாம்பார், கூட்டு, பொரியல், புளிக்குழம்பு எல்லாமே கொடுத்துருந்தாங்க. அதுக்கப்புறம் குட்டீஸ்க்கு வேணும்னா மட்டும் நாங்கள் வந்து சைனீஸ் ஐட்டம் வந்து அங்கே ஆர்டர் பண்ணிக்கிட்டோம். ஸோ மதிய லஞ்ச் அங்கே முடிஞ்சுது. இதுக்கு ஒரு 11,000 சில்லற ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் வந்து நாங்கள் டீ காஃபி ஸ்நாக்ஸுன்னே நாங்கள் கன்ஃபார்ம் பண்ணிக்கிட்டோம். ஏன்னா மொதல் நாள் நைட்டும் நைட் ட்ராவலு. அப்போ வந்து என்னோடய பெரியம்மா பொண்ணு பெரம்பலூர் டிஸ்ட்ரிக்டில் தான் இருக்காங்க. ஸோ அவங்க வந்து நைட்டும் மட்டும் டீ காஃபி வச்சுக்கிட்டாங்க. அடுத்த நாள் மார்னிங் ஒரு தடவை டீ காஃபி ப்ரொவைட் பண்ணோம். அதுக்கப்புறம் நம்ம வந்து ஆஃப்டர்நூன் இதுலேயே குடிச்சிக்கிட்டாங்க வேணுங்கிறவங்க. திருப்பி ஈவினிங் ரிட்டன் வரப்பையும் வந்து நம்ம பெரம்பலூர் டிஸ்ட்ரிக் முன்னாடி வரப்போ ஒரு தடவை டீ காஃபி அரேஞ்ச் பண்ணி எல்லாருக்குமே வாங்கி கொடுத்தாச்சு. அது ஒரு 5000 வந்துச்சு மொத்தமாக. இதில் மெயினான விஷயம் என்னென்னா, நாங்கள் அக்கா தங்கச்சி ரெண்டு பேரும் ஷேர் பண்ணி செய்கிறதுனால ஒவ்வொரு செலவையும் நாங்கள் ஒரு நோட்டு போட்டு கரெக்டாக அப்பப்போ ஒரு வாட்ஸ்அப் குரூப் ஓப்பன் பண்ணிக்கிட்டோம். அதில் என்னென்ன செலவு ஆகுதோ அதெல்லாம் அப்பப்போ நோட் பண்ணிக்கிட்டே வந்துட்டோம். அப்போ தான் எங்களுக்கு வந்து எந்த ஒரு கணக்கும் விட்டு போகாமல் கரெக்டாக இருக்கும். ஏன்னா இப்போ ஒருத்தரே பண்ணுறதுனா பிரச்சனை இல்லை. பட் இது ஷேரிங்கிறப்ப கணக்கு வழக்கில் கொஞ்சம் கரெக்டாக இருந்தால் தான் எந்த ஒரு மனஸ்தாபமும் யாருக்கும் வராது. அதனால் வந்து நாங்கள் கரெக்டாக வந்து எழுதி வச்சுக்கிட்டோம். அதே மாதிரி ஃபோட்டோகிராஃபிக்கு வந்து நாங்கள் யூடியூப் பார்த்து அதில் கேலரி டுடேங்கிற பேஜில் அவங்கக்கிட்ட தான் புக் பண்ணோம். அவங்க வந்து 5500 கொடுக்க சொன்னாங்க. ஃபோட்டோ ப்ளஸ் வீடியோ வந்துடும், அன்லிமிட்டெட் ஃபோட்டோ தான். அதே மாதிரி ட்ரைலர்ஸ் 7 நிமிஷத்துக்கு எடிட் பண்ணி கொடுத்துருவாங்க. அதுக்கப்புறம் வந்து வீடியோ ஒரு 1.5 மணி நேரம் அந்த மாதிரி ஃபுல்லாக கொடுத்துருவாங்க. நம்ம பாதி அமௌண்ட் கோயிலே கொடுத்துடணும். மீதி அமௌண்ட் வந்து வீடியோ வந்ததுக்கப்புறம் நம்ம பென்ட்ரைவில் அவங்க ரெடி பண்ணிடுவாங்க. 32 GB pen drive போட்டு நமக்கு கொடுத்துருவாங்க. இந்த நோட்டில் தான் ஆக்சுவலி நாங்கள் வந்து எல்லா செலவையும் வந்து நோட் பண்ணி வச்சுட்டு இருந்தோம். இந்த நோட்டில் அப்படியே பார்த்துக்குங்க. அந்த பென்ட்ரைவ் வந்ததுனே நம்ம மீதி அமௌண்ட்டையும் கொடுத்துடணும். ஸோ அது வந்து 5500 ரூபாய்க்கு புக் பண்ணோம். இன்விடேஷன் அடித்தோம், அது ஒரு 1200 ரூபாய் ஆச்சு. மீதியெல்லாம் மாலை ஐயருக்கு கொடுக்க வேண்டியதுதான். இந்த மெயினான விஷயம் என்னென்னா, எல்லா இடத்துலையுமே உங்களுக்கு வந்து டிப்ஸுன்னு வாங்கிடுவாங்க. ஃபோட்டோகிராஃபர்ஸ் வந்து 2 பேர் வந்திருந்தாங்க, அவங்களுக்கு 300 ரூவா டிப்ஸு. ஐயருங்க 4 பேர் கல்யாணம் பண்ணி வச்சாங்க, அவங்களுக்கு 500 500 ரூவா அந்த கோயிலுக்கு கட்டுறது இல்லாமல். கோயில் ஸ்வீப்பர்ஸ் இருக்காங்க, அவங்களுக்கு 500 ரூவா. 3 பேர் இருந்தாங்க, 600 ரூபா கொடுத்தோம், 200 600 ரூவா. ரூம் க்ளீன் பண்ணுறவங்க வந்து இருந்தாங்க, அவங்களுக்கு 600 ரூபா கொடுத்தோம். ஸோ எல்லா இடத்துலையும் டிப்ஸே நமக்கு வந்து ஒரு 3000 ரூபா இழுத்துட்டு போயிடும். அதே மாதிரி இதில் ஒரு விஷயம் கூட நாங்கள் நேரில் போய் எதையுமே புக் பண்ண கிடையாது. எல்லாமே ஆன்லைனில் தான். நாங்களே பயந்துட்டு இருந்தோம், எல்லாமே ஆன்லைனில் பண்ணுறோமே கரெக்டாக வந்துருமான்னு சொல்லிட்டு எல்லா விஷயமும் பர்ஃபெக்டாக எங்களுக்கு அமைஞ்சுது. ஒரு விஷயம் கூட வந்து இதாக இல்லை. ஹோட்டல்லேருந்து, காட்டேஜ்லேருந்து, ஐயர்லேருந்து எல்லாமே ஃபோனில் தான். ட்ராவல்ஸ்லேருந்து எல்லாமே ஃபோனில் தான். ஸோ எல்லாமே பர்ஃபெக்டாக இருந்துச்சு. ஸோ பயப்படாமல் நீங்கள் ஆன்லைன்லேயே எல்லா இதையும் டீட்டெயில்ஸையும் எடுத்து நீங்கள் புக் பண்ணிக்கலாம். யாரும் அங்கே அந்தளவுக்கு நம்மளை ஏமாத்துகிற அளவுக்கு இல்லை. ஸோ ஃபைனலாக எல்லா செலவையும் நாங்கள் டோட்டல் பண்ணி பார்க்குறப்ப ஆளுக்கு ஒரு 90,000 பக்கமாக வந்துச்சு. கிட்டத்தட்ட 2 லட்ச ரூபா பக்கமாக, 1.80 1.90 வந்துச்சு. ஆளுக்கு ஒரு 90,000 ரூபா நாங்கள் ஷேர் பண்ணுற மாதிரி இருந்துச்சு. எங்களுக்கே பெரிய பிரமிப்பாக தான் இருக்குது. நாங்கள் வந்து ஒரு பெரிய விஷயத்த வந்து கரெக்டாக செஞ்சு முடிச்சிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா டீ காஃபிலேருந்து ஃபோட்டோலேருந்து காட்டேஜ்லேருந்து கரெக்டாக ஆன்லைன்லேயே புக் பண்ணதுனால எல்லாருக்குமே ஒரு பயம், இது வந்து கரெக்டாக அமையுமா அமையாதான்ட்டு. வந்திருந்த எல்லாருமே ரொம்ப பாராட்டினாங்க. ஏன்னா 100 பேரை கூட்டிகிட்டு போயிட்டு மேனேஜ் பண்ணி ரிட்டன் கூட்டிகிட்டு வரதெல்லாம் சாதாரண விஷயம் கிடையாது. நீங்கள் சூப்பராகவே பண்ணியிருக்கீங்க, சாப்பாட்டுலேருந்து எல்லாமே. ஏன்னா நிறைய விசேஷத்தில் பார்த்துருக்குறோம், எல்லாமே கரெக்டாக அமையும், வந்து சாப்பாடு வந்து ஒழுங்காக அமையாது, இல்லை தங்குற இடம் ஒழுங்காக அமையாது அப்படின்னு சொன்னாங்க. ஏன்னா எங்கள் கல்யாணத்துலேயுமே சாப்பாடு மட்டும் சொதப்பிருச்சு. அதனால எந்த விஷயம் வந்து அமைதோ இல்லையோ சாப்பாடு கரெக்டாக இருக்கணும்னு நாங்கள் ஃபஸ்ட்டே டிசைட் பண்ணிட்டோம். ஸோ இதுதான் மொத்த செலவாச்சு, 1.80 ஆயிடுச்சு எல்லாம் சேர்த்து. ஸோ ஆளுக்கு இவ்வளோ வந்து வந்துச்சு. ஸோ எங்களுக்கு பொறுத்த வரைக்கும் இவ்வளோ செலவு பண்ணி பண்ணாலும் யாரோட மனசும் கோணாமல் நீட்டாக பண்ணியிருக்கோங்கிறது ரொம்ப சந்தோஷமாகவே இருக்குது. ஸோ இந்த வீடியோவில் இருக்க எல்லா டீட்டெயில்ஸும் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். நீங்கள் வந்து தைரியமாக ஆன்லைனில் புக் பண்ணி எல்லா விஷயமும் பண்ணலாம். ஸோ வீடியோ பார்த்த எல்லாருக்கும் ரொம்ப thanks.